இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் 23ஆம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனித ட்ரூபியஸ் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த ட்ரூபியஸ்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் ஸ்பெயின் நாட்டின் உயர்குடியில் நவம்பர் 16ஆம் தேதி 1538ஆம் ஆண்டில் பிறந்தவராவார். சிறந்த கல்வி அறிவு கொண்ட இவர் புகழ்பெற்ற சலமான்கா நகரின் பல்கலைக்கழகத்தின் சட்ட பேராசிரியரும் ஆவார். கிபி 1578ஆம் ஆண்டு கத்தோலிக்க குருவாக அருள்பொழிவு பெற்ற இவர் பெருநகருக்கு அனுப்பப்பட்டார். அரசன் இரண்டாம் பிலிப்புவால் லீமா நகரின் பேராயராக நியமிக்கப்பட்டார். சுமார் 970 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள லீமா நகருக்கு நடைப்பயணமாக சென்றபடி தமது அருள்பணியை தொடங்கினார். கவர்ந்திழுக்கும் நாவன்மை கொண்ட போதகரான ட்ரூபியஸ் எண்ணற்ற மக்களை கிறிஸ்தவர்களாக திருமுழுக்கு அளித்ததுடன் அவர்களுக்கு உறுதி பூசுதல் அருள்சாதனமும் வழங்கினார். லீமா நகர் புனித ரோஸ் மற்றும் புனித மார்டின் உள்ளிட்டோர் இவரால் திருமுழுக்கு பெற்று உறுதி பூசுதல் அருட்சாதனம் பெற்றவர்களே. இவர் சாலைகள், உறைவிட பள்ளிகள், பல பள்ளிகள், மருத்துவமனைகள் மற்றும் பல தேவ ஆலயங்களை கட்டினார். கிபி 1591ஆம் ஆண்டு மேற்கு துருவத்தில் முதல் குருத்துவ மடத்தை நிறுவினார். 1604ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 2ஆம் நாளன்று மூன்றாம் லீமா பேராலயத்தை திறந்து வைத்தார். ட்ரூபியஸ் தமது பணிக்காலத்தில் 13 பேராய மாநாடுகளை கூட்டினார். 3 முறை மாகாண சபைகளுக்கான கூட்டங்களை கூட்டினார். இவரது காலத்தில் லீமா மகத்தான உயர் மறைமாவட்டமாக மாறியது. மக்களின் குடியுரிமைகளுக்காக பெருநாட்டு ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராடிய இவர் அம்மக்களால் தங்களது பரிந்து போராடும் தலைவராக பார்க்கப்பட்டார். அங்குள்ள பேச்சு வழக்கினை கற்றுக்கொண்ட இவர் எண்ணற்ற பூர்வீக குடிகளை கிறிஸ்தவர்களாக மாற்றினார். தாம் இறப்பதற்கு சில வருடங்களுக்கு முன்பே இவர் தமது இறப்பின் நாளையும் நேரத்தையும் கணித்தார். இருப்பினும் தமது இறைப்பணியை விடாது செய்து வந்தார். பகஸ்மாயோ என்ற இடத்தில் காய்ச்சலால் பாதிக்கப்பட்ட இவர் தமது பணியை தொடர்ந்தபடியே மிகவும் மோசமான நிலையில் ஷனா வந்தடைந்தார். தாம் கணித்தபடியே கிபி 1606ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 23ஆம் நாளன்று மரணமடைந்தார். ட்ரூபியஸ் தமது பணிக்காலத்தில் எண்ணற்ற குருக்களுக்கும் ஆயர்களுக்கும் பேராயர்களுக்கும் அருள்பொழிவு செய்வித்தார். இப்படி தனது வாழ்நாள் முழுவதும் தனது அறிவு திறனாலும் பேச்சு திறனாலும் திருச்சபைக்கும் மக்களுக்கும் அயராது உழைத்த இப்புனிதரை நினைவு கூறும் நாமும் இவரைப் போல் சிறந்த ஞானத்தோடு திருச்சபைக்கும் மக்களுக்கும் நம்மால் முயன்ற பணிகளை செய்வதற்கு இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.